வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் உங்கள் அருண். இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய ரயில்வேவோட என்டிபிசி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. ஸோ அதை பற்றின நிறையா ஒரு அவேர்னஸ் வீடியோஸ் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து சிலபஸ் பற்றி பேசுகிறோம், எப்படி படிக்கணும் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் என்னென்ன டாபிக் படிக்கணும், எப்படி படிக்கணும், செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லதா, கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிக்கிறது நல்லதா அப்படின்ற பல விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கரெக்டா? அதில் ஒரு பகுதி தான் இந்த கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் இரண்டுக்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியுமா, இந்த இரண்டு தேர்வுகளும் எப்போது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிறிய விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். சரிங்களா? சாரிம்மா, கொஞ்சம் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And Adda twenty four seven mobile app மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மாலை வணக்கம்ப்பா, இனிய மாலை வணக்கங்கள். கொஞ்சம் நண்பர்களுக்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்கப்பா. நான் பேசுகிற ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ரைட், ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நண்பர்களுக்கெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணி எல்லாரையும் கொஞ்சம் லைவ்ல ஜாயின் பண்ண சொல்லிடுங்க. மாலை வணக்கம்ப்பா, இனிய மாலை வணக்கங்கள், இனிய மாலை வணக்கங்கள். ரைட், போலாமா? சரிப்பா, இந்த மந்த் எண்டு போட்டிருந்தாங்கல்ல, அக்டோபர் மாதத்தோட மந்த் எண்டு ஆஃபர் போட்டிருந்தாங்கல்ல, அது இன்றைக்கும் சனிக்கிழமைனால கொஞ்சம் அவைலபிலிட்டி இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் அவைலபிலிட்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கூட பயன்படுத்தி சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற பேட்சில் வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு, அதாவது நாளை கழிச்சு திங்கக்கிழமையிலேருந்து தான் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன். சரியா? ஃப்ரெஷ்ஷாக திங்கக்கிழமை தான் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். இன்னும் கிளாஸஸ் எதுவுமே ஆரம்பிக்கலை. ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணணுங்கிறவங்க சென்ட்ரல் எக்ஸ்பிரஸில் இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃபர் இன்னைக்கு இருக்குது. சரியா? ரைட், எஸ், எப்போ எக்ஸாம் வரும் கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. ரைட்டா, ஒன் பை ஒன் நம்ம பேசலாம். சரியா? ஸோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணும்போது இந்த ஆஃபர் கூட பயன்படுத்திக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. என்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் கால், இந்த இதுக்கு மெயில் ஐடிக்கு மெசேஜ் அனுப்புங்க. இல்லைன்னா இந்த நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஜாயின் பண்ணும்போது ஆஃபர் கோட் அருண் சாரோட கூட பயன்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இந்த கோடை பயன்படுத்துங்க. சரியா? ரைட், ஓகே, வெல், இந்த ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் என்டிபிசிலேருந்து நமக்கு வந்திருக்கு. கரெக்டா? ஸோ என்டிபிசியில் ஃபர்ஸ்ட் ஒன் கிராஜுவேட், இன்னொன்று அண்டர் கிராஜுவேட். ஓகே, ஸோ இப்போ எலிஜிபிள் கிரைட்டீரியா, நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணலாமா? இந்த இரண்டும் வேற வேற தேதிகளில் எக்ஸாம் நடக்குமா, இல்லை ஒரே தேதிகளில் எக்ஸாம் வருமா? எக்ஸாம் முதல்ல எப்போ வரும் அப்படின்ற பல கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் ஃபீஸ் ரெண்டுக்கும் தனித்தனியாக பண்ணணுமா? நிறைய கேள்விகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க டிகிரி கம்ப்ளீட்டட், நீங்க ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிட்டீங்க, அரியர்லாம் எதுவும் கிடையாது, பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஃபைனல் இயர் காலேஜ்லாம் முடிச்சிட்டீங்க, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாமே பாஸ் பண்ணிட்டீங்க, எந்த விதமான அரியரும் இல்லாம கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் இரண்டுக்குமே உங்களால விண்ணப்பிக்க முடியும். இந்த இரண்டுக்குமே உங்களால விண்ணப்பிக்க முடியும். சரியா? ஆனா நீங்க கிராஜுவேட் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, உங்களுக்கு அரியர் இருக்கு. சரியா? ரைட், டிகிரி ஃபைனல் இயர் அல்லது உங்களுக்கு அரியர் இருக்கு. அப்படி இருந்தால் அரியர் இருக்கு அப்படின்னா உங்களால அண்டர் கிராஜுவேட்டுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது. சரியா? நான் டுவெல்த்து படிச்சிருக்கேன், பிளஸ் டூ டுவெல்த்து படிச்சிருக்கேன். டுவெல்த்து படிச்சிருந்தாலும் அண்டர் கிராஜுவேட்டுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ரைட்? நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன், டிப்ளமோ படிச்சிருந்தாலும் கிராஜுவேட்டுக்கு விண்ணப்பிக்க முடியாது, அண்டர் கிராஜுவேட்டுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். டென்த்து படிச்சிருக்கேன், நான் டுவெல்த்தும் இன்னும் முடிக்கல, டென்த்து படிச்சு தான் இருக்கேன், இரண்டுக்குமே விண்ணப்பிக்க முடியாது. மினிமம் டுவெல்த்தாவது படிச்சிருக்கணும், மினிமம் டுவெல்த்தாவது படிச்சிருக்கணும், இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ரைட்டா? ஓகே. இந்த டைம் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்களா? இல்லைம்மா, இந்த டைம் நான் அப்ளை பண்ணலை. ரைட்டா? ரைட். ஸோ எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி, நீங்கள் காலேஜ் முடிச்சு ஃபைனல் இயர் முடிச்சு ரிசல்ட் எல்லாம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கு எலிஜிபிள். இல்லை என்றால் அண்டர் கிராஜுவேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. காலேஜ் ஃபைனல் இயரோ இல்லை செகண்ட் இயரோ பதினெட்டு வயதுக்கு மேலே வந்துடுச்சு அப்படின்னாவே நீங்கள் அண்டர் கிராஜுவேட் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அண்டர் கிராஜுவேட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். சரியா? ரைட். அடுத்தது இப்போ இந்த ஓபி சர்டிஃபிகேட், அடுத்து அதை பற்றி தான் நான் சொல்ல வரலான் இருக்கேன். கரெக்டாக நீங்களும் கேட்டீங்க. ஸோ பிசி, ரைட்டா? ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணுமா? கண்டிப்பாக. இப்போது என்னென்ன கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க? நீங்கள் அன்ரிசர்வ்டு அல்லது எக்கனாமிக் வீக்கர் செஷன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். ரைட்டா? இதில் ரெண்டும் தனித்தனி தான். ரைட்டா? அன்ரிசர்வ்டு அப்படிங்கிறது அன்ரிசர்வ்டு அப்படின்றது ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? It's G N. அடுத்தது எக்கனாமிக் வீக்கர் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஓபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எஸ்சி எஸ்டி அப்படின்னு கேட்டகரி வரிசையாக அப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லி நிறையா பிரியும். இதில் மெஜாரிட்டியாக இந்த கேட்டகரிக்குள்ளே நம்ம வந்துடுவோம். இப்போ இந்த அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் யாரெல்லாம் வருவீங்க முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்குள்ள யாரெல்லாம் வருவீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஓசி கேட்டகரியில் இருக்கிறவங்க, ரைட்டா? அதர் காஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதர் கேஸ்ட். அதர் கேஸ்ட்னா யாரு? பிராமின்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் சில, அது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, இந்த ஓசி கேட்டகரியில் யாரெல்லாம் இருப்பாங்க, அதர் கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இருப்பாங்கன்னு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில. பெரும்பாலும் வந்து இந்த ஐயரா இருக்கிறவங்க பிராமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? அண்ட் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சரியா? எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ அவங்க எல்லாருமே இந்த அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் டைரெக்டாக வந்துருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சலுகைகள் இடஒதுக்கீடும் கிடையாது. சரியா? ரைட். முழுக்க அவங்க உள்ள வந்துருவாங்க. அடுத்தது, சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரைட், எக்கனாமிக் வீக்கர் செஷன். இந்த எக்கனாமிக் வீக்கர் செஷன்ல யார் வருவாங்க அப்படின்னா இந்த ஓசி கேட்டகரியை சேர்ந்தவங்க தான். ஆனா லோ இன்கம், சரியா? வருமானம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், ஓசி கேட்டகரியிலேயே வருமானம் குறைவாக இருக்கக்கூடியவங்க எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்ல வருவாங்க. அதுக்கு தனியா சர்டிபிகேட் வாங்கணும், இடபிள்யூஎஸ் அப்படின்ற சர்டிபிகேட் வாங்கணும். ஒருவேளை நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க யாராவது ஓசி கேட்டகரியில உங்க அப்பா அம்மாவுடைய இன்கம் குறைவாக இருக்கு அப்படின்னா நீங்க எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனோட சர்டிபிகேட் வாங்கிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து ரொம்ப குறைவு. சரியா? இதே நீங்க வந்து உத்தரப்பிரதேஷ் பக்கமோ இல்லை வந்து பீகார் அந்த மாதிரி சம்திங் நீங்க வட மாநிலங்கள் பக்கம் போறீங்க அப்படின்னா அங்கே எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து அதிகம். ரைட்டா? அங்கே அதிகமாக இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அதாவது ஓசி கேட்டகரி மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான். ஆனால் பெரும்பான்மையான ஓசி கேட்டகரி மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெற்றோர் வந்து கண்டிப்பாக படித்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருந்தவங்களா இருந்திருப்பாங்க. ஓகேவா? பெரும்பாலும் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருந்தவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வாங்க முடியாது. ஸோ ரொம்ப வருமானம் குறைவாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். ஏன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும், அவங்களுக்கு இடம், அதாவது அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்லாம் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் இவ்வளோதான் இருக்கணும் ஒரு லிமிட் இருக்குது. அப்போ அது வாங்குறவங்க நிறைய வேணா தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு. ரைட்டா? ஸோ அதனால சரியாப்பா, அதனால அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரைட்டா? அதை அதை கொஞ்சம் நீங்க பயன்படுத்திக்கோங்க, அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஓபிசி. ரைட்டா? இந்த ஓபிசியில் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா பிசி, பிசி, பிசிலேயே முஸ்லீம் கேட்டகரி, அப்புறம் எம்பிசி, அப்புறம் இந்த எம்பிசிலேயே இன்னொரு சப்காஸ்ட் ஒன்று இருக்குப்பா, எனக்கு அது கரெக்டாக தெரியல, டிஎன்சி வரும்னு நினைக்கிறேன். ரைட்டா? டிசிஎன்னா டிஎன்சிஓ சம்திங். சரியா? அது எனக்கு கரெக்டாக தெரில, எனக்கு அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரைட்டா? டிஎன்சி நினைக்கிறேன். சரியா? ஒரு கேட்டகரி ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே அண்டர் the ஓபிசிக்குள்ள வருவாங்க. ரைட்டா? ஓபிசியில் ரெண்டு கேட்டகரி இருக்கு. இந்த ஓபிசி கேட்டகரியில creamy layer, non creamy layer அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிப்பாங்க. நான் கிரீமி லேயர்ல வந்தா மட்டும்தான் உங்களால இடஒதுக்கீடு சலுகைகள் வாங்க முடியும். அப்ப யாரெல்லாம் அந்த, அதாவது கிரீமி லேயர் சிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் கிரீமி லேயர் என்சிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்சிஎல்ல வந்தாதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். நான் கிரீமி லேயர்ல யாரெல்லாம் வருவீங்க அப்படின்னா உங்க அப்பா அம்மாவுடைய ஆண்டு வருமானம் யாரு, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி, இவங்க எல்லாருமே அப்பா அம்மாவுடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்க நான் கிரீமி லேயருக்குள்ள வருவீங்க, இல்லைன்னா கிரீமி லேயர்ல போயிடுவீங்க. சரியா? ஸோ அதை பத்தி நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். எனக்கு ஐயோ நான் கிரீமி லேயர்ல இருக்கேனா நான் கிரீமி லேயர் அதெல்லாம் எதுவுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். இ சேவை மையம்ல போய் ஓபிசி அப்ளை பண்ணணும்னு கேளுங்க. அவங்க சில டாக்குமெண்ட் கேட்பாங்க, உங்களுடைய இன்கம் சர்டிபிகேட்டு, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ஜாதி சான்றிதழ், இதெல்லாம் கேட்பாங்க. அதை நீங்க ப்ரொவைட் பண்ணுங்க, அவங்க சொல்லிடுவாங்க, எப்பா நீ வந்து உனக்கு வந்து இந்த ஓபிசி கிடைக்கும் கிடைக்காதுன்றதை அவங்களே சொல்லிடுவாங்க. சரியா? நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், நீங்க அதை கொண்டு போய் ப்ரொவைட் பண்ணுங்க. சரியா? இ சேவை மையம்ல போய் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணா ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளைக்குள்ள வந்துடும், மேக்சிமம் பத்து நாள் அதுக்குள்ள சர்டிபிகேட் கிடைச்சிடும். விண்ணப்பிப்பதற்கு சர்டிபிகேட் நம்பர் கேட்பாங்க.
அந்த ஓபிசி சர்டிபிகேட் ஏப்ரல் ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வாங்கினதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களால அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. சரியா? ரைட், இது ஓபிசி கேட்டகரி. அடுத்தது எஸ்சி எஸ்டி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட், நம்ம தமிழ்நாடு மாநில அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அந்த ஜாதி சான்றிதழை வச்சு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நார்மலா எஸ்சி எல்லாம் யார் இருக்காங்களோ அவங்க வந்துருவாங்க, எஸ்டி எல்லாம் யார் இருக்காங்களோ அவங்க அந்த கேட்டகரியில் வந்துருவாங்க, அவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? இந்த ஓபிசி மட்டும் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், யாரெல்லாம் ஓபிசிக்குள்ள வருவோன்ற ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா ஓபிசி யாரெல்லாம் முதல்ல வருவோம், அடுத்து அதுல ரெண்டு கேட்டகரி இருக்கு, கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர்னு பிரியும். ஸோ அதனால அதுல வந்து ஒரு கன்ஃபியூசன் வரும். சரியா? அதை முதல்ல நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும். சரியா? ரைட், ஓகே. ஸோ வீடியோவோட முன்பகுதியில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன், யாரெல்லாம் வந்து கிராஜுவேட்டுக்கு எலிஜிபிள், யாரெல்லாம் அண்டர் கிராஜுவேட்டுக்கு எலிஜிபிள்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்க, அப்போ தான் தெரியும். ரைட்டா? பாதியில் உள்ள வந்து கேள்வி கேட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேச முடியாது, வீடியோவை கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துக்கோங்கப்பா. சரியா? ரைட். ஸோ இப்போ நமக்கு கிரைட்டீரியா பற்றி நம்ம பேசிட்டோம். ரைட்டா? இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிட்டோம். சரியா? இப்போ அடுத்தது இந்த எக்ஸாமை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. சரியா? இந்த எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல ப்ரிப்பரேஷனை தைரியமாக தெம்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் தான், ஏப்ரல் மே கூட கிடையாது, ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் தேர்வு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சரி, ரைட்டா? ரெண்டு தேர்வுகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூன் அல்லது ஜூலை, ஸோ இந்த டைம் பீரியட் நமக்கு ஆயிடும், ஜூன் ஜூலை ஆயிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை ரொம்ப ஏர்லியராக வச்சா கூட ரொம்ப ஏர்லியராக வச்சா கூட நமக்கு ஒரு ஏப்ரல் அல்லது மே மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். அதுலயும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே எலெக்ஷன் வேற நடக்க போகுது. ஸோ அதனால வந்துட்டு அந்த எலெக்ஷன்னால தேர்வு தள்ளி போகுமான்னு கேட்டீங்க அப்படின்னா அது அது காரணமாக சொல்ல முடியாது. பட் என்ன அப்படின்னா இந்த மாநில தேர்தல் நடக்கும்போது அந்த மே மாதங்களில் பெரும்பாலும் யாரும் கமிட் பண்ணிக்க மாட்டாங்க, தேர்வுகளை வந்து கமிட் பண்ண மாட்டாங்க. அது அது எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. சரியா? நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கூடுதலாக இரண்டு மூணு மாநிலங்களில் தேர்தல் நடக்கும். அப்போ இந்த மே மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் தே அந்த தேர்தல் நடக்கக்கூடிய அந்த டைம் பீரியட்ல எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்குவாங்க. சரியா? நமக்கு எலெக்ஷன்னால தள்ளி போகும்னு சொல்ல முடியாது. பட் ஒருவேளை ஏப்ரல்ல நடக்கலாம், இல்லைன்னா ஜூன்ல நடக்கலாம். மேல நடத்துவதற்கு வாய்ப்பு கம்மி. ஓகேவா? அதுதான் நான் சொல்ல வர்றது. சரியா? ரைட். ஸோ இதுதான் மெயின் மெயின் கிரைட்டீரியா. ரைட்டா? இதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு தேர்வும் வேற வேற நாட்கள்ல வேற வேற மாதங்கள்ல நடக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு தேர்வுகளும் வேற வேற மாதங்கள்ல வேற வேற நாட்கள்ல வேற வேற மாதிரி நடக்கும். ஸோ இரண்டு தேர்வுகளுக்கும் நீங்க விண்ணப்பிக்கலாம். நீங்க எலிஜிபிள் அப்படின்னா இரண்டு தேர்வுகளுக்கும் தனித்தனியாக விண்ணப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். எக்ஸாமினேஷன் ஃபீ தனித்தனியா பே பண்ணணும். இரண்டும் வேற வேற நோட்டிபிகேஷன். சரியா? இரண்டும் வேற வேற பதவிகளுக்காக வேற வேற நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இரண்டும் ஒரு நோட்டிபிகேஷன் கிடையாது. அப்ப இரண்டு நோட்டிபிகேஷன்களுக்கும் தனித்தனியாக தான் நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். சரியா? வெல், அடுத்தது அக்டோபர் இருபத்தி எட்டு, பட் இன்னும் ஜாயின் பண்ணலை, இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அக்டோபர் இருபத்தெட்டு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன்ல, அந்த கிளாஸ் திங்கக்கிழமையிலேருந்து தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன். இன்னும் கிளாஸ் ஆரம்பிக்கல, இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியாப்பா? Right. And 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 மாலை வணக்கம், மாலை வணக்கம். என்டிபிசி அப்ளை பண்ண லைவ் ஃபோட்டோ கேப்சர் வந்து அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ. சரியா? இந்த லைவ் ஃபோட்டோ அப்ளை பண்ணும்போது, லைவ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்பர் அப்ளிகேஷன் வந்து ஃபில் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நானே அப்ளை பண்ண ட்ரை பண்ணும்போது லைவ் கேப்சர் வந்து எடுக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வாட்டி ட்ரை பண்ணியிருப்பேன், லைவ் கேப்சர் எடுக்கவே இல்லை. ஸோ கொஞ்சம் நெட்வொர்க் பிரச்சனை, ரெண்டாவது சர்வர் பிரச்சனை. நம்ம சைடு நெட்வொர்க் பிரச்சனை இருந்தாலும் சரி அப்லோட் ஆகாது. சர்வர் ஒரே நேரத்தில் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் அப்ளை ஆகாது. கொஞ்சம் அது பொறுமையாக டைம் எடுத்து தான் நம்ம அப்ளை பண்ணணும். சரியாப்பா? ரைட். எஸ்பிஐ ரிசல்ட் வந்து மேபி திங்கள் ஆர் செவ்வாயில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு நான் சாயந்தரம் ஒரு வேளை வந்தாலும் வரலாம், இல்லை திங்கள் செவ்வாயில் மேக்ஸிமம் போட்டுருவாங்க. சரியா? ரைட். அண்ட் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்லுங்க. நான் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏற்கனவே நான் சொல்லிட்டேனேப்பா, நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேனே. போஸ்ட் ப்ரிஃபரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் ஐசிஎஃப் முதல் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரியா? ஏன்னா உங்களுடைய கேட்டகரிக்கு எந்தெந்த போஸ்டிங் வேகன்சி இருக்குது இல்லைன்றது எனக்கு தெரியாது. சரியா? அதனால முடிஞ்ச வரைக்கும் ஐசிஎஃப் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரியாக கொடுத்துக்கோங்க. பே லெவல் சிக்ஸ் இருக்குது, பே லெவல் ஃபைவ்ல இருக்கிறதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் கேட்டகரியில் கொடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு ஸ்கில் டெஸ்ட் பற்றி எனக்கு வேண்டாம், இல்லை எனக்கு வந்து கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் எனக்கு அது வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது இல்லாத பதவிகளை நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் கொடுத்துக்கோங்க. ஸ்கில் டெஸ்ட் இருக்கிற இல்லாததை வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறத பின்னாடி கொடுங்க. சரியா? அந்த மாதிரி கூட மாற்றி கொடுக்கலாம், அது கொஞ்சம் பெட்டர். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய மார்க் அடிப்படையில் டேரெக்டாக நம்ம போஸ்டிங் போடுவாங்க. நம்ம அது விட்டு தாண்டி வந்தால் ஒரு வேளை இங்கே நமக்கு ப்ரிஃபரன்ஸ் ஆர்டரில் மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஸ்கில் டெஸ்ட்னு ஒரு ரிஸ்க் நம்ம எடுக்க வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். சரியா? Skill test, computer base aptitude test இல்லாத பதவிகளை முதல் ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துட்டு மிச்சத்தை கீழே கொடுத்துக்கோங்க, அது பெட்டர். சரியா? ரைட். அண்ட் எனிதிங் எல்ஸ் வேற ஏதாவது கேட்கணுமா? வேற ஏதாவது கேட்கணுமா? And O B C certificate application approved but no இல்லையேப்பா. அப்ளி அதாவது உங்களுக்கு அது வந்து டிஜிட்டல் சைன் பண்ணி வருவாங்க, பேப்பராக கையில் கொடுத்துட்டாங்களா? அப்ரூவ்டு வேற, நீங்கள் போய் அதை கையெழுத்து அதை எடுத்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறது, நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும். அப்ரூவ்டு அப்படின்னா பிரிண்ட் எடுக்கணும். சரியா? நீங்கள் வந்து நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ நீங்கள் அங்கேயே போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்க பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. சரியா? அதில் டிஜிட்டல் சைன் போட்டிருப்பாங்க, யார் சைன் பண்ணிருக்காங்கிற அந்த டிசிகேஷன், ரைட்டா? அவங்களுடைய அந்த தாசில்தாரா யார் அப்படின்றத கீழே வந்து அத்தாரிட்டி போட்டிருப்பாங்க, எந்த தேதியில இஷ்யூ பண்ணப்பட்டதுன்ற தேதி கொடுப்பாங்க. அது வேணும், ரைட்டா? அது இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். அதை எங்கே அப்ளை பண்ணீங்களோ அங்கே போய் முதல்ல பிரிண்ட் போட்டு வாங்கிட்டு வாங்க. சரியா? Right. And O B C certificate apply பண்ணியாச்சு, எஸ், ஓகே, ரைட்டா? அண்ட் டார்க் ஷர்ட் போட்டால் லைட் பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஃபோட்டோ. ஆ ஓகே, இவர் சொல்லிக்கா பாருங்க. ஸோ அதில் சொல்லியிருக்கிறதே, அந்த ஃபோட்டோ லைவ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதே அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பேக்ரவுண்ட் வந்து லைட் பேக்ரவுண்டாக இருக்கணும். மல்டி பேக்ரவுண்ட் சில பேர்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா ரேண்டமாக ஒரு இடத்துல நின்று எடுக்கிறீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து பிளைன் பேக்ரவுண்ட், உங்கள் சவர் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு சவரு, அதில் நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு தெளிவாக இருக்கிற ஒரு இடத்துல நீங்கள் போய் நில்லுங்க. ரெண்டாவது அந்த பேக்ரவுண்ட் லைட் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் போட்டிருக்கக்கூடிய சட்டை கொஞ்சம் டார்க் கலராக போட்டுக்கோங்க. ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியணும். சவருக்கும் நீங்கள் போட்டிருக்கிற சட்டைக்கும் வித்தியாசம் தெரியணும். அப்போ தான் அது கேப்சர் எடுக்கும். சரியா? இது எல்லாத்தையும் தாண்டி நல்லா வெளிச்சமாக இருக்கிற இடத்துல நின்று எடுக்கணும். சரியா? அதனால தான் மொபைல் ஃபோனில் எடுக்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. மொபைல் ஃபோனை கையில் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வெளியே நல்லா வெயில், உங்கள் மேலே வெயில் அடிக்காமல் நல்லா வெளிச்சம் படக்கூடிய ஒரு இடம். சரியா? மூஞ்சியில் வெயில் அடித்தாலும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஸோ வெயிலும் உங்கள் மேலே அடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா வெளிச்சமாக இருக்கிற இடத்துல நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய பேக்ரவுண்டில் நல்லா டார்க் கலர் ஷர்ட் போட்டு எடுங்க ஃபோட்டோ வந்து. சரியா? இல்லை டிஷர்ட்னாலும் பரவாயில்ல, நல்லா டார்க் ஷர்ட் போட்டுக்கோங்க. சரியா? அண்ட் எப்போ என்டிபிசியோட அண்டர் கிராஜுவேட் ரிசல்ட்டும் சரி, அண்ட் சிபிடி டூவோட ரிசல்ட்டும் சரி, கிராஜுவேட்டோட சிபிடி ரிசல்ட்டும் சரி, எனக்கு இன்னும் கரெக்டாக ஐடியா தெரில, பட் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் நான் தெரி தெரிஞ்சா கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? அண்ட் ஓகே, ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நார்மலாக நீங்கள் போய் அப்ளை பண்ணி வாங்குற மெத்தட் போதுமானது. ஆர்ஆர்பி மெத்தடில் தான் வாங்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக இப்போ இ சேவை மையம்ல அப்ளை பண்ணுறீங்கல்ல, அதுவே தாராளமாக அக்செப்டட் தான். சரியா? அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டா? And and age seventeen next exam எழுதும்போது இல்லையம்மா புரியல. எக்ஸாம் எக்ஸாம் எழுத ஆசை இருக்குங்கிறதுக்காகலாம் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்கப்பா. பதினெட்டு வயது பூர்த்தி அடையணும். ரைட்டா? நீங்கள் அடுத்த வருஷம் அப்ளை பண்ணலாம், நெக்ஸ்ட் இயர் அப்ளை பண்ணலாம். ஆசையாக இருக்குது சார் எக்ஸாம் எழுதுறதுக்கு, அதுக்காகலாம் எக்ஸாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. சரியாப்பா? ரைட், ஓகேவா? அண்ட் பெரும்பாலும் எல்லா கமெண்ட்டுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ரைட், சரியா? ஸோ எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, ரொம்ப மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் லவ்வுக்கு ரொம்ப thank you so much. சரிங்களா? ரைட், ஸோ நல்லபடியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய டைம் இருக்கு, நான் திரும்பவும் சொல்கிறது அதுதான். சரியா? ஸோ நீங்கள் இப்போ ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சா கூட, ரைட்டா, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ப்ரிப்பரேஷனை இப்போ நவம்பர் மாதம், ரைட்டா, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட எனக்கு தெரிஞ்சு டிசம்பருக்குள்ள, அதாவது நமக்கு பிஃபோர் that January, ரைட்டா, நியூ இயருக்குள்ள நியூ இயருக்குள்ள உங்களால ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய பேசிக்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். சரியா? அடுத்து நியூ இயர்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஜிஎஸ் ஆரம்பிச்சா கூட அதிகபட்சம் நீங்க மார்ச் மாதத்துக்குள்ள ஜிஎஸ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த டைம் பீரியட்ல இவனோட பிராக்டிஸ் நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா மார்ச் மாதத்துல இருந்து குவிசஸ் போட ஆரம்பிக்கலாம். ரைட்டா? ரைட், தாராளமா மார்ச் எண்டுன்னு வச்சுக்கோங்க, ஏப்ரல், ரைட்டா? ஸோ ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாதத்துல தாராளமா ஜிஎஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்போ இப்போ ஒரு ரெண்டு மாதம், அடுத்து ஒரு மூணு மாதம், மொத்தம் ஐந்து மாதம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஐந்து மாதத்துல நீங்க பொறுமையா ரொம்ப ரிலாக்ஸா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சா கூட அஞ்சு மாதத்துல தெளிவா உங்களால சிலபஸ் கவர் பண்ணிட முடியும். நிறைய ஷார்ட்கட் கத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் உங்களால படிச்சு கவர் பண்ண முடியும். வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து படிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அடுத்த ஐந்து மாதத்துல படிக்கலாம். சரியா? நீங்க வேலைக்கெல்லாம் போகல, நான் ஃபுல் டைமா படிக்கிறேன் அப்படி இருந்தா கூட மூணு மாதம் போதும். அதிகபட்சம் ஜான்வரி எண்டு பிப்ரவரிக்குள்ள நம்ம என்ன பண்ணிடலாம்னா சிலபஸை முடிச்சிடலாம். சரியா? நல்லா தாராளமா பொறுமையா படிக்க ஆரம்பிங்க. நல்லா நீட் அண்ட் கிளீனா நம்மளால சிலபஸ் கவர் பண்ண முடியும். சரியா? நீங்க அவசரமாலாம் படிக்க வேண்டாம், நிறுத்தி நிதானமா படிங்க, பொறுமையா படிங்க, ஒவ்வொரு சப்ஜெக்டா படிங்க, ஒவ்வொரு டாபிக்கா கவர் பண்ணுங்க. அதுல குவிசஸ் அட்டன் பண்ணி பாருங்க, அதுல என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்கன்னு பாருங்க, முந்தைய ஆண்டு கேள்வித்தாள்களை ரெஃபர் பண்ணுங்க. சரியா? எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிற ஓவர்வியூ பாருங்க. அதுக்கு பதில் தெரியலனாலும் பரவாயில்ல, அதை சும்மா பார்த்தோம்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, ஓ இதெல்லாம் கேள்வி கேட்குறாங்க பாத்தியா, இப்படிதான் கேள்வி கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியா வரும். அதன் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ப்ரிப்பரேஷனை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கலாம். நம்ம எப்படியெல்லாம் படிக்கணுன்ற அந்த பாதையை நம்ம கட்டமைக்கலாம். சரியா? நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பாதையை நம்மளே கட்டமைச்சு நாம எப்படி படிக்கணுங்கிற அந்த பயணம் தான் நம்மளுடைய வெற்றிக்கான பயணம். சரியா? ஸோ அதுக்கு நல்லபடியா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆர்ஆர்பி ஜேஇ கண்டிப்பா நான் தான் சொல்றேனே, ஜேஇ எக்ஸாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மே மாதம் தள்ளி போயிடும்பா. ரைட்டா? ஏன்னா ஏஎல்பி ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஆரம்பத்துல போட்ட ஏஎல்பியே இன்னும் வரல. சரியா? ஏஎல்பியோட ஃபைனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஏஎல்பியோட ஃபைனல் ரிசல்ட்டே இன்னும் டிக்ளேர் பண்ணல. ஓகேவா? அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி அல்லது பிப்ரவரிக்கு அப்புறம் தான் ஏஎல்பியே நடத்த வாய்ப்பு இருக்கு. ஏஎல்பி ஒன்னாவது நோட்டிபிகேஷன், இப்போ வந்திருக்கிற என்டிபிசி ஆறாவது நோட்டிபிகேஷன். அப்போ மொதல் நோட்டிபிகேஷனே எனக்கு ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் தான் நடக்க போகுது அப்படின்னா ஆறாவது நோட்டிபிகேஷன் எப்போ நடக்குங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆறு எக்ஸாம் நடத்தணும், அஞ்சு எக்ஸாம் முடிச்சு தான் ஆறாவது எக்ஸாமுக்கு அவன் வரணும். சரியா? அப்போ இன்னும் டைம் ஆகும், இன்னும் நமக்கு லேட் ஆகும். சரியா? Exam language Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லையுமே எக்ஸாம் எழுத முடியும்பா. சரியா? நீங்க அப்ளை பண்ணும்போது தமிழ் மொழி கொடுத்துக்கோங்க, தேர்வு மொழி வந்து தமிழ் கொடுத்துக்கோங்க, தமிழ் ஆர் இங்கிலீஷ் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. சரியா? Right. And okay, goods manager தான் உங்களுடைய ட்ரீம் போஸ்டா? ஆனால் கூட்ஸ் மேனேஜர்லாம் நீங்கள் தெரிஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்களான்னு தெரில. ரைட், it's உங்க கனவாக இருக்குது அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அதுக்கு டார்கெட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி கூட்ஸ் மேனேஜர் வேலைனா என்ன, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடான்றதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து முதல்ல அந்த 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 பதவியை பற்றி கேட்கும்போது ஆர்வமாக இருக்கும். ஆனால் உள்ள நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடைச்சா நம்ம இந்த வேலைக்கடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்னு யோசிச்சிடுவோம், ரைட்டா? அதனால் கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிறோம், அதனால் நம்ம இஷ்டப்பட்ட வேலைக்கு நம்ம போகணும். அதனால் அந்த வேலையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க, இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து என்னென்ன வேலை இருக்குது அப்படின்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கூட சும்மா ஜாலியாக எப்பயாவது ஒரு நாள் போங்க. உங்கள் ஊரில் ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரீ டைமில், ட்ரெயின் வராத ஃப்ரீ டைம்லலாம் உள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா வந்துட்டு அங்கே வந்து அந்த பிளாட்ஃபார்மில் வந்து குரூப் டி கேடரில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ரைட்டா? அவங்க கிட்ட சும்மா பேச்சு கொடுங்க. பேச்சு கொடுத்து என்ன வேலை என்ன ஏது அப்படின்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வேலையை பற்றி அவங்க அனுபவத்தை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ரைட்டா? ஏன்னா it's very young age பர்சன்ஸாக இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பள்ளிக்கூடம் காலேஜ், அதாவது பள்ளிக்கூடம் முடிச்சு காலேஜ் படிச்சுட்டோ இல்லை காலேஜ் முடிச்சுட்டு it's very young age பர்சன்ஸாக இருப்பீங்க, ரைட்டா? Young young and energetic person, ரைட்டா? நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வெரி யங் அண்ட் எனர்ஜெட்டிக் பர்சனாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கனவு, உங்களுடைய அந்த எதிர்காலம் எப்படி அமையணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருப்பீங்க. அந்த கனவு சரியான பாதையில் இருக்குதா, அந்த கனவு சரியான கனவா அப்படிங்கிறத முதல்ல கட்டமைச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா இதெல்லாம் போய் நம்ம நம்ம கேட்கறதுக்கு கூச்சமாக தான் இருக்கும். நம்ம போய் இதெல்லாம் கேட்கலாமா, ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் இதெல்லாம் கேட்டோம்னா நல்லா வாடா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. பட் ஆனால் கேட்கறது தப்பு கிடையாது, கேட்கறது தப்பு கிடையாது, போய் கேட்கணும், சரியா? அதெல்லாம் போய் கேட்கணும். அதெல்லாம் கேட்டால் தான் வந்து நாலு பேர் அவங்களுடைய அனுபவங்களை சொல்லுவாங்க. ரயில்வேல வேலை பார்க்குற ஒரு எம்ப்ளாயி அவருடைய அனுபவத்தை சொல்லுவார். எப்போ அந்த ட்ராக் மேனேஜராக இருக்கிறவர், ட்ராக் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த கேட் கீப்பராக இருக்கிறவங்க, அவங்களாம் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க. எனக்கு இவ்வளோ வேலை இருக்கும்பா, இவ்வளோ நேரம் வேலை இருக்கும்பா, இப்படியெல்லாம் வேலை இருக்கும், இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க அனுபவங்களை சொல்லும்போது, ஓ இது நமக்கு செட் ஆகும், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம், சரியா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ரைட். அண்ட் ஜாப் போஸ்டிங் தமிழ்நாடுக்குள்ளே போடுவாங்களா? கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே தான்ப்பா இருக்கும். ஏன்னா நீங்கள் வாங்க போகிறது சதர்ன் ஜோன், சதர்ன் ரயில்வே, ரைட்டா? சதர்ன் ரயில்வேன்றது நம்ம தமிழ்நாடு தான். அதனால உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே தான் போஸ்டிங் கிடைக்கும். வேறு மாநிலங்கள்லாம் போட மாட்டாங்க, சரியா? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். Group D exam, group D exam பற்றி இன்னும் அப்டேட் இல்லைம்மா. நேற்று முப்பதாம் தேதி அக்டோபர் முப்பது வரும்னு எதிர்பார்த்தது. பட் தெளிவான ஒரு இன்னும் அப்டேட் கிடைக்கல. பார்க்கலாம் என்ன சொல்ல வர்றாங்க என்னன்றதை பார்க்கலாம், சரியா? குரூப் டி பற்றி இன்னும் ஒரு தெளிவு கிடைக்கல, சரியா? ஸோ ப்ரிப்ரேஷனை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க. சென்ட்ரல் எக்ஸ்பிரஸோட கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நாளை கழிச்சு திங்கக்கிழமை தான் ஆரம்பிக்க போகிறேன். கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய ஆஃபர் கூட பயன்படுத்தி இப்போவே கிளாஸஸ்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் அண்ட் அக்டோபர் மந்தோட ஸ்பெஷல் ஆஃபர் போட்டாங்கல்ல, அது இப்போவும் அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிட வேண்டாம், மிஸ் பண்ணிட வேண்டாம், சரியா? அந்த offers double time validity, price drop எல்லாமே அப்படியே இருக்குது. என்னோட offer code Y two four nine, இந்த ஆஃபர் கோட் அப்ளை பண்ணால் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்டும் ப்ரைஸ் ட்ராப்பும் டபுள் டைம் வேலிடிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாம ஆஃபர் கோடை பயன்படுத்தி கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன், சரியா? And Adda twenty four seven mobile ஆப்பில் செக் பண்ணி பாருங்க, சரியா? அண்ட் என்னோட டெலிகிராம் குரூப் மாஸ்டர் மைண்ட் அப்படின்ற டெலிகிராம் குரூப் என்னோட இன்ஸ்டா ஐடியில் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? மிக்க மகிழ்ச்சி and thank you so much and bye see you. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Right, thank you so much and thank you so much. Exam பற்றி ஆல்ரெடி நான் பேசிட்டேன்ப்பா, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் கடைசி நேரத்தில் வந்ததுனால நம்ம எதை பற்றி பேசணுன்றது உங்களுக்கு தெரியலை. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. எக்ஸாம் எப்போ வருன்றதை பற்றி சொல்லியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ப்பா.